என்ன நட்சத்திரம் ஐயா sukra thisai பார்க்காதது?
சுக்கிரன் தசை வராமல் இருந்தால் யாருக்கு எந்த நட்சத்திரத்துக்கு வராது அப்படின்னா கார்த்திகை, உத்திரம்.
வரும்.
வயசான காலத்தில் சுக்கிரன் வர்றதுனால நமக்கு பிரயோஜனங்கள் குறைவு தான்.
ம்.
ஆனால் இளமையில் sukra thisai வந்துச்சுன்னா காரு, வீடு நல்ல பந்தாவாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் சப்போர்ட் இருக்கணும்.
ம்.
ஆனால் என்னதான் இருந்தாலும் அப்பா சம்பாதிச்சாலும் குழந்தைங்க கொஞ்சம் நல்லா வரணுங்களே.
ம். ம்.
அப்போ சுக்கிரன் வர்ற காலகட்டங்களில் நான் சொன்ன ஒம்பது நட்சத்திரத்தை தாண்டி யாராவது பிறக்கிறாங்கன்னு வைங்க, சில லக்னங்களுக்கு சுக்கிரன் வராமல் இருந்தால் நல்லது.
ம். என்னென்ன லக்னங்க ஐயா?
ஏதோ இந்த பிறவியில் வந்து அது நறுக்குன்னு உட்காந்துருக்கும். அப்படியான ஜாதகங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளூர ஃபீல் பண்ணுவேன். எந்த வகையில் ஆறுதல் சொல்ல முடியும். பரிகாரங்கள் எடுத்துக்கும் போது தாக்கத்தை குறைச்சிக்கலாம். பரிகாரம்ங்கிறது என்னன்னா ஒன்றும் இல்லை, சுக்கிரன் வரும்போது ரிஷப லக்னத்துக்கு சனி கெட்டு போனால் கஷ்டப்படும். ஆனால் சுக்கிரன் அவருக்கு பதினோராம் இடத்துல உச்சம். இப்போ இந்த அக்டோபர் மாதத்துக்கு மேலே முப்பத்தெட்டு மாதங்கள் அதுக்கு பொருளாதாரத்தை லாக் பண்ண ஜாதகத்தில் பூரா அந்த சுக்கிரன் ராகு இருக்கும். பொருளாதாரத்தை நான் தொலைச்சேன், லாக் பண்ணேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும்.
ம்.
இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா ஏழரை சனியும் வந்து மோசமான தசாபுத்தியும் வந்துச்சுன்னா இவங்களுக்கு சூன்யம் எல்லாம் வெளியில இருந்தாலும் ஆள் வந்து வைக்க வேண்டியது, இவங்களே வச்சுக்குவாங்க. அதே போல் சுக்கிரன் ராகு யாருக்காவது ஆண் ஜாதகத்தில் இணைஞ்சிருந்தா கூட பழகிற பெண்கள் கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க விடாது.
அதே மாதிரி தான் sukra thisai அட்லீஸ்ட் வந்துருச்சு, நான் கஷ்டப்படுறேன், எனக்கு செல்வம் பெறுகிறதுக்குன்னா என்ன வழிபாடு சொல்லுங்க
நீசமாக இருக்குது, ஒரு போராட்டமாக இருக்குதுன்னா திருவெள்ளியங்குடி பெருமாள் கோயில், அங்கே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
ஐயா? சுகமே சொல்லுங்க ஐயா.
வணக்கங்க ஐயா.
ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கறது என்னென்னா sukra thisai வராதா? ஏன்னா sukra thisai தான் யோகத்தை செய்யும், sukra thisai தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் sukra thisaiயை பார்க்க மாட்டாங்க. என்ன நட்சத்திரம் ஐயா sukra thisai பார்க்காதது?
கண்டிப்பாக சுக்கிரன் அப்படிங்கிறது கேட்டாலே பூரிப்பாக இருக்கும்.
ஆமாம்.
அவருக்கு என்னப்பா sukra thisai அடிக்குது போல் இருக்கு, அதான் சொத்துக்களாக வாங்கி குவிக்கிறாரு, பெரிய காரில் போகிறாரு, இதெல்லாம் நம்ம இயற்கையாக கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ஆமாம், பேச்சு வழக்கில் இது இருக்கும். ம்.
ஆ சுக்கிரன். அப்படி சுக்கிரன் தசை வராமல் இருந்தால் யாருக்கு எந்த நட்சத்திரத்துக்கு வராது அப்படின்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், செகண்ட்ரியா, ரோகிணி, அஸ்தம், திருவோணம்.
ம். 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 ம்.
மேக்சிமம் இது கவர் ஆகாது.
ம்.
ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அடுத்தது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம்.
ம்.
இவங்களுக்கு மேக்சிமம் கவர் ஆகாததுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கவர் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இந்த ஒன்பது நட்சத்திரக்காரங்களுக்கு தான் sukra thisai வராது,
இருபத்தேழு நட்சத்திரத்தில் இந்த ஒன்பது நட்சத்திரக்காரங்க பார்க்க மாட்டாங்க sukra thisai.
பார்க்க மாட்டேன். இதில் குறிப்பாக அந்த ஆறு நட்சத்திரம், சூரியனோட மூணு நட்சத்திரம், சந்திரனோட மூணு நட்சத்திரம் கட்டாயம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மேக்சிமம் குறைவு.
ம். சந்திரனோட மூணு நட்சத்திரம். ம். ம்.
அக்கேஷ்னலாக ஒன்று அந்த மாதிரி வரலாம்.
ம். ம்.
ஆயுள் தீர்க்கம் இருக்கும்போது அது பார்க்க முடியும்.
அதுவும் ரொம்ப வயசான காலத்தில் வரும்.
வயசான காலத்தில் சுக்கிரன் வர்றதுனால நமக்கு பிரயோஜனங்கள் குறைவு தான்.
ம். ம்.
இளமையிலும் வர்றதுனால பிரயோஜனங்கள் குறைவு தான்.
ம்.
ஆனால் இளமையில் sukra thisai வந்துச்சுன்னா குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்ப்பான் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
சுக்கிரன்னாலே சந்தோஷத்துக்கானவன்.
ம்.
ரொம்ப குதூகலமாக சந்தோஷமாக இருக்கணும்னா சுக்கிரன் வேணும்.
ம்.
நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு, செல்ஃபோன், காரு, வீடு, நல்ல பந்தாவாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் சப்போர்ட் இருக்கணும்.
ம். ம்.
இந்த குழந்தைகளுக்கு வரும்போது படிப்பில் கான்சன்ட்ரேஷனை குறைக்கும்.
ம்.
ஆனால் இந்த குழந்தைக்கு ஃப்யூச்சருக்கு என்ன தேவையோ அதை அப்பா சம்பாரித்து வைப்பார்.
ம்.
அதுக்கு அந்த சுக்கிரன் உதவியாக இருக்கும்.
ம். ம்.
அப்படின்னா அது மிகையில்லை.
ம்.
ஆனால் என்னதான் இருந்தாலும் அப்பா சம்பாரித்தாலும் குழந்தைங்க கொஞ்சம் நல்லா வரணுங்களே.
ம். ம்.
அப்போ சுக்கிரன் வர்ற காலகட்டங்களில் இவங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய இடமான இடங்களில் நம்ம கல்வியை தேர்ந்தெடுத்து கொடுக்கறது, ஹாஸ்டலில் போடுறது, நம்மளே கரெக்டாக கைட் பண்ணுறது, கொஞ்சம் செல்ஃபோனு இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறது, பார்க்க விடாமல் கொஞ்சம் சுருக்கிக்கிறது.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி உலகமே அப்படி ஆயிடுச்சு.
ம். ம்.
அதை கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஒரே அடியாக நம்ம பண்ணிடக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் வரும்போது அவங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படும்.
ம். ம்.
அதெல்லாம் இதில் டீனேஜில் சுக்கிரன் வந்து தேவையில்லாத இடங்களில் சுக்கிரன் ஏதாவது இருந்தாருன்னா அந்த பேரை கெடுக்கிறது, காதல் வர்றது, தாய் தந்தைக்கு மனச்சுமையை ஏற்படுத்துறதும் ஈஸியாக நடக்கும்.
ம். ம்.
அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். sukra thisai வரும்போதே பாருங்களேன், அந்த ட்ரெஸ் கோட்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அப்போ sukra thisai உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு ட்ரெஸ் கோட்லேயே நமக்கு தெரியும்.
ம்.
சில லக்னங்களுக்கு சுக்கிரன் வராமல் இருந்தால் நல்லது.
உண்மை. என்னென்ன லக்னங்க அது?
மீன லக்னத்துக்கு சுக்கிரன் வரவே வேண்டாம் அப்படின்னா ஹாப்பி, வந்தே ஆகும்.
ம். ம். ஆனால் வந்து தானே ஆகும்.
அது அப்படி மீன லக்னத்தில் இந்த நான் சொன்ன ஒம்பது நட்சத்திரத்தை தாண்டி யாராவது பிறக்கிறாங்கன்னு வைங்க.
ம். ம். ம்.
இப்போ பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதெல்லாம் பிறந்தாங்கன்னா சுக்கிரன் வந்துடும்.
ம். ம். வந்துடும். ஆமாம்.
இதை பரணி, பூரம், பூராடத்தில் பிறந்தால் குழந்தையிலேயே வந்துடும்.
ம்.
கேது நட்சத்திரமான அஸ்வினி, மகம் மூலத்தில் பிறந்தாலும் வந்துடும் இந்த சுக்கிரன்.
ம். ம்.
அதில் அந்த லக்னப்படி அவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
அவர் இப்போ மிதுன லக்னம், சுக்கிரன் அஞ்சில் ஆட்சி, மூலத்திரிகோணம், யோகம், நல்லா இருப்பாங்க.
ம். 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 ம்.
மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது, நல்லா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ம். சரி.
அதே போல் கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் கெடக்கூடாது, மகர லக்னத்துக்கும் சுக்கிரன் கெடாமல் இருக்கணும், கும்ப லக்னத்துக்கும் கெட்டு போகக்கூடாது.
ம். கெடக்கூடாது. ம். ம்.
பாதகாதிபதியாக இருந்தாலும் கெடாமல் இருந்தால் நல்லது.
ம்.
இப்போ மீன லக்னத்துக்கோ தனுர் லக்னத்துக்கோ மேச லக்னத்துக்கோ சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா பரவாயில்லை.
ம்.
ஏன்னா மேசத்துக்கு மாரகாதிபதி, தனுசுக்கு ரோகாதிபதி, மீனத்துக்கு அஷ்டமாதிபதி, மேக்சிமம் டிஸ்டர்ப், கடகத்துக்கு பாதகாதிபதி.
ம். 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 ம்.
இவங்களுக்கெல்லாம் வராமல் இருந்தால் பரவாயில்ல. வருது அப்படின்னா எங்கேயாவது மறைவு ஸ்தானங்களில் கொஞ்சம் கெட்டு போயிடுறாரு, இதெல்லாம் இருந்தால் சேஃப், தப்பு வராது.
ம். ம். ம்.
ஆனால் சுக்கிரன் திசை வரலினாலும் புத்தி வரும்லே.
ஆமாம், ஆமாம். இப்போ அதான் கேட்க வந்து அடுத்த கேள்வி என்ன சொல்லணும்னா, சார் அப்போ சுக்கிரதசையை பார்க்கலன்னு வைங்க, இவங்க வாழ்க்கையில் இந்த சுக்கிரன் கொடுக்க எந்த விஷயமும் கிடைக்காதா அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன்.
இப்போ ராகு திசை ஆ
நீங்கள் சொல்லிட்டீங்க. ம்.
சுக்கிரன் புத்தி வரும்.
ம்.
அதோட அங்கேயா சுக்கிரன் மட்டுமே நமக்கு இந்த சுகபோகங்களை தருவாருங்கிறது ஒரு கான்செப்டாக இருந்தால் கூட அது இருந்தால் மிகைப்படுத்தி கிடைக்கும், உடனுக்குடனே கதவை தட்டும்.
ம். ம். ம்.
அது இல்லாத பட்சத்தில் நம்ம ஜாதகத்தில் சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு மீன்ஸ் இடம், வீடு, வாகனாதி யோகங்களை அனுபவிக்கிறதுக்கு நாலாம் பாவகமும், வருமானத்தை கொடுக்கறதுக்கு ரெண்டாம் பாவகமும், இதையெல்லாம் சேர்ந்து நமக்கு அனுபவிக்கிறதுக்கு பாக்கியமும், இதால் சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு லாபமும் நம்ம கட்டத்தில் வலுத்திருக்கணும்.
ம். ம்.
அப்படி பலமாக இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அது வராது, அது கிடைக்காது.
ம். ம்.
சுக்கிர திசையே வந்து ஏண்டா sukra thisai வந்துச்சுன்னு சொல்கிற நபர்கள் எத்தனை பேர்?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
எதுக்கு இந்த சுக்கிரன் இருபது வருஷம் நான் இனி எப்படி இந்த காலத்தை கடத்த முடியும்? இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இங்கே சுக்கிரன் வந்து அடுத்து சூரியன் வரும்.
ம்.
இந்த சுக்கிரனும் பல பலம் பலமாய் சூரியனும் எங்காவது பலமாய் இருபத்தாறு வருஷம், சுக்கிரன் இருபது சூரியன் இருபது, இவங்க எப்படி கடந்து போக முடியும்? கர்மா தானே இதெல்லாம்.
ம்.
ஏதோ இந்த பிறவியில் வந்து அது நறுக்குன்னு உட்காந்துருது.
ம்.
அப்படியான ஜாதகங்களெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளூர ஃபீல் பண்ணுவேன், எப்படி இந்த காலத்தை இவங்க கடப்பாங்க, இவங்களுக்கு நான் எப்படி எந்த வகையில் ஆறுதல் சொல்ல முடியும்?
ம்.
ஜோதிடராக ஜோதிடத்தை தான் சொல்ல முடியும், ஆறுதல் சொல்கிறதுக்கு நம்ம அங்கே உட்கார முடியாது.
ம்.
அப்போ இவங்க கடக்கிறதுக்கு சில ரெமிடிஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். பரிகாரங்கள் எடுத்துக்கும் போது கொஞ்சம் அந்த தாக்கத்தை குறைச்சிக்கலாம். பரிகாரங்கிறது என்னென்னா ஒன்றும் இல்லை, சுக்கிரன் வரும்போது நம்மளுடைய ஆசாபாசங்களை மெல்ல நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி போயிட்டே இருந்தால் சுக்கிரன் மட்டும் இல்லை, பேராசை இல்லாதவங்களுக்கு ஒன்பது கிரகமும் சுபகிரகமே.
மாற்றிக்கணும். ம். ம். ம்.
மோசமாக வந்தாலும் தப்பிச்சுக்கலாம்.
ம்.
நம்ம சக்திக்கு தகுந்த வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு போயிட்டு இருந்தால் அந்த கெட்டுப்போன சுக்கிரன் பெருசாக கெடுக்காது.
ம். இப்போ ஒரு சுபகிரகம் பார்க்குதுன்னு வைங்க, இந்த சுக்கிரனோ ஒரு சுபகிரகம் பார்க்குது. இப்போ மீன லக்கணமே உதாரணத்துக்கு எடுத்தோம், சுபகிரகம் பார்த்தா அதில் மாற்றங்கள் ம்.
தப்பிச்சுக்கலாம். அந்த லக்ன சுபர் குரு பார்த்தா கூட கண்டிப்பாக தப்பிச்சுக்கலாம்.
ம்.
லக்னாதிபதி பார்க்குறாரு அப்படின்னா அப்படியே தப்பிச்சு போயிடும், தப்பு வராது.
ம். அதுக்கப்புறம் சூரியனும் நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் அந்த சூரியனும் இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு யோகத்தை கண்டிப்பாக அது கொடுக்காம போகவே போகாது.
இருக்கணும். நிச்சயமாங்க.
அதனால அது பயப்பட தேவையில்லை.
நிச்சயமா.
அது அந்த ஜாதகத்தை பார்த்து தான் அவர் சுக்கிரன் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரு, சுக்கிரனை யார் பார்க்குறாங்க, சுக்கிரனுடைய வேல்யூபிள் அந்த இதுக்கு அந்த லக்னப்படி என்ன பொசிஷன், எவ்வளோ வேல்யூபிளாக இருக்காருங்கிறது கண்டிப்பாக நம்ம பார்க்கணும்.
ம். நிச்சயமா நிச்சயமா. பொது பொத்தம் பொதுவாக நம்ம மீன லக்னத்தை சொல்லிட்டா கூட ஆனாலும் சுக்கிரன் அந்த பாதம் நிற்கிறதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம மாற்றிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக அதில் என்னன்னு பார்த்துட்டு நம்ம முடிவெடுக்கிறது சேஃப்.
நிச்சயமாங்க. அப்போ இந்த சுக்கிரன் பார்க்காத, சுக்கிரதசையே பார்க்காத நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இப்போ இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி வரணும், சந்தோஷம் வரணும் அப்படிங்கிறப்ப சுக்கிர புத்தியை
சுக்கிர புத்தியை பயன்படுத்தலாம்.
ம்.
அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த வெற்றிக்கான நாலாம் அதிபதி தசா புத்தி, அஞ்சு கூடையவருடைய தசா புத்தி, ரெண்டாம் அதிபதியோட தசா புத்திகளெல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னா யோகம், ஒரு பலம், ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம பயணிக்க முடியும்.
ம். ம்.
அது நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் நமக்கு அது தெரியும் எந்தெந்த காலகட்டம்.
ம்.
இப்போ இங்கேயா ஒரு பதினாறு வருஷம் குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம், இல்லை இருபது வருஷம் sukra thisai நடக்குதுன்னா கஷ்டமே இருந்தால் கூட எல்லா காலமும் கஷ்டத்தை கொடுக்காது.
ம். ம். ம்.
சில காலங்கள் விமோச்சனத்தையும் கொடுக்கும்.
ம்.
அந்த விமோச்சனத்துக்கானது தான் புத்தி.
ம்.
புத்தி விமோச்சனத்துக்காக தான் கோச்சாரத்தில் வர்ற கோச்சார கிரகங்கள், இதையும் நம்ம சேர்ந்து பார்க்கணும்.
ம். ம்.
பார்த்துட்டு இந்த ரெண்டு வருஷம் பரவாயில்ல.
ம்.
இப்போ முந்தா நேற்று ஒரு ஜாதகம் நம்ம பார்க்குறோம், பார்த்துட்டு அவர் ரிஷப லக்னம்,
ம். ம். ம்.
சனி தசை, மகர ராசி.
ஆ சனி தசை. ம்.
மகர ராசி. அப்போ மகர ராசி சனி திசை போயிட்டுருக்குங்க.
ம்.
அவருக்கு வந்து சனி திசையில் இப்போ சுக்கிர புத்தி வருது.
ஓகே. ம். ம்.
இப்போ ஏற்கனவே ஏழரை சனி, சனி பன்னெண்டில் இருக்கார்.
ம். ம்.
ரிஷப லக்னத்துக்கு சனி கெட்டு போனால் கஷ்டப்படணும்.
ம்.
ஆனால் சுக்கிரன் அவருக்கு பதினோராம் இடத்துல உச்சம்.
ம். ம்.
இப்போ இந்த அக்டோபர் மாதத்துக்கு மேலே முப்பத்தெட்டு மாதங்கள் சுக்கிர புத்தி.
ம்.
இதில் வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் நடக்கும், பிரம்மாண்டமாக வளர்ந்துருவீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு.
ம்.
அவ்வளோ ஹாப்பியாக என்ன சொன்னார்னா, நாலு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் தூங்க போகிறேன்னாரு.
ம்.
எவ்வளோ மன அழுத்தத்தில் இருந்திருப்பார்.
ஆமாம் ஆமாம். ம்.
இதை சொல்கிறதுக்கு எனக்கு ஒருத்தர் இல்லைங்க ஐயா, உங்கள் மூலியமாக எனக்கு கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பி.
ம். ம்.
முப்பத்தெட்டு மாதம் உலகத்தை ரெண்டு ரவுண்டு சுற்றி வந்துடுவீங்க, பயப்படாதீங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, இறைவன் இருக்கார்.
ம். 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 ம்.
இந்த காலகட்டம் அந்த புத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, பயன்படுத்தி ஜெயிச்சுக்குங்க.
ம்.
அவர் என்னங்கிறாருன்னா, இப்போவே அதோட மூமெண்ட் தெரியுது, பிரச்சனைகள் சால்வ் ஆகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல நகர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு வருது அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
இப்படியும் சுக்கிர புத்தி வந்து நம்மளை காப்பாற்றும், நம்மளை ஏதாவது ஒன்று நல்லது நடக்கும்.
காப்பாற்றும் காப்பாற்றும். ம்.
அப்போ தசாநாதர்களே பலவீனமாக இருந்தால் கூட புத்திநாதர்கள் எங்காவது ஒரு பக்கம் ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் பலப்பெற்று புத்தி நடத்தும் போது நம்மை நாம் காத்துக்கொள்ள முடியும்.
நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரி இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் டேஞ்சரான ஒரு விஷயம்ன்றாங்களா, அப்படிங்களா ஐயா?
ஆமாங்க, ஆமாம். என்ன சொல்லுதுன்னாங்கய்யா, சுக்கிரன் ராகு சின்ன லெவலில் இவங்க திங்க் பண்ணவே மாட்டாங்க.
ம். ம்.
இவங்க வீட்டில் சமையலறையே பெருசாக தான் இருக்கும்.
ம்.
சும்மா ஒரு நின்று சமைக்கணும், அதுக்கான அளவீடுகள் இருக்காது. அதுக்கு ஒரு ஆர்ச் போட்டு பெருசாக வச்சு பிரம்மாண்டப்படுத்தி அதில் டைனிங் டேபிள், அந்த டைனிங் டேபிளில் யாரும் உட்காந்தே சாப்பிட மாட்டாங்க.
ம். உண்மை.
மெடிசன் மட்டும்தான் வச்சுருப்பாங்க, ஃப்ரூட்ஸ் மெடிசன் மட்டும்தான் கிடக்கும்.
ம். ம்.
அப்படியெல்லாம் பண்ண அந்த சுக்கிரன் ராகுவோட வேலையே பேராசை.
ம்.
ராகு பிரம்மாண்டம், சுக்கிரன் ஆசை, பெரிய லெவலில் தான் ஆசை, சிம்பிளாக பட தெரியாது.
ம். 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 ம்.
அதுக்கு பொருளாதாரத்தை லாக் பண்ண ஜாதகத்தில் பூரா அந்த சுக்கிரன் ராகு இருக்கும், சுக்கிரன் கேது இருக்கும்.
ம். ம். சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கும், சுக்கிரன் ராகு பார்வையாவது இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க, பொருளாதாரத்தை நான் தொலைச்சேன், லாக் பண்ணேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துடும்.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா கரெக்டாக அட்வைஸ், ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர் தெரிஞ்சவங்க நீங்கள் போய் பாருங்கள் தாராளமாக.
ம். ம். ம்.
சுக்கிரன் ராகு இருக்குது, நான் ஒரு ஜோதிடர் சொல்லி கேள்விப்பட்டேன், சிரமங்கள் வரும்னு சொல்கிறாரு, இதில் நான் எப்படி நடந்துக்கணும், கண்டிப்பாக கைட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி நிறைய நாலேஜ் தான், நாலேஜபிள் ஜோசியர் நிறைய இருக்காங்க.
ம். நிறைய உங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், நிறைய இருக்காங்க.
ம்.
நம்மளும் க பயிற்சி கொடுக்குறோம், நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க.
கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ம். ம்.
அப்படி பார்க்கும்போது அவங்க அதை போய் தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த சுக்கிரன் ராகு இருக்குது அப்படின்னா கரெக்டாக இருக்கணும்.
ம். ம்.
இப்போ பாருங்கய்யா, ஒருத்தர் ரிஷப லக்னம், அதே ரிஷப லக்னம் தான் வந்தவங்க, பன்னெண்டில் சுக்கிரன் ராகு, அவர் எண்பத்தி நாலில் பிறந்தவர், எண்பத்தி நாலு.
ம். உங்கள்கிட்ட வந்து வருங்களா ஐயா? ஆ. ம். ம்.
எண்பத்தாறு பன்னெண்டில் சுக்கிரன் ராகு.
ம். ம்.
அப்போ ரிஷப லக்னத்துக்கு பன்னெண்டில் சுக்கிரன் ராகு. கல்யாணம் பண்ணுறாரு, மனைவி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஜவுளி தொழில் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்கிறாரு. அப்படியே totally loss, complete wash out பண்ணிருச்சு.
ம்.
அப்புறம் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறாரு, கம்ப்ளீட்டாக லாஸ். இப்போ இந்த சுக்கிரன் ராகு இணைவிருந்து ஏழரை சனியும் வந்து மோசமான தசாபுத்தியும் வந்துச்சுன்னா இவங்களுக்கு சூன்யமெல்லாம் வெளியில இருந்தாலும் ஆள் வந்து வைக்க வேண்டியதில்லை, இவங்களே வச்சுக்குவாங்க.
வா. ம். ம்.
ஏன்னா நெருக்கடியான ஒரு ஒரு விஷயங்கய்யா, இவங்க கவனமாக இருக்கணும்.
ம்.
அதே போல் சுக்கிரன் ராகு யாருக்காவது ஆண் ஜாதகத்தில் இணைஞ்சிருந்தால் அத்தை, சகோதரி, மூத்தவங்க, கூட பழகிற பெண்கள், பெண் நண்பர்கள், இவங்கெல்லாம் தலைவலி தான்.
ம்.
சுக்கிரன் தான் மூத்த சகோதரி, கூட ராகு இருக்குது, கண்டிப்பாக நிம்மதியாக இருக்க விடாது.
ம். ம். ம்.
சுக்கிரன் தான் அத்தை. அத்தை ரொம்ப க்ளோஸாக இருக்குது அப்படின்னாலும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்.
ம். பிரச்சனை வரலன்னா கூட அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸோ இல்லை இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸோ வந்துடும்.
அவங்கள நினச்சி அவங்கள வருத்தப்பட வைக்கும்.
ம். ம்.
பாவம் எங்கள் அத்தை இப்படி இருக்கே அப்படின்னு வருத்தப்பட வைக்கும்.
ம்.
அந்த பிளானட்டுங்கய்யா அந்த அத்தைங்கிற உறவுனால ஒரு கசப்பை ஏற்படுத்துருச்சுன்னு முடிவு பண்ணிருச்சுன்னா ஒன்று கொடுத்து கெடுக்கும், இல்லைன்னா மன அழுத்தத்தை கொடுத்து நெருக்கடி பண்ணிடும்.
ம். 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 இப்போ நிறைய பேர் பார்க்குற நேரில் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, சுக்கிரன் தான் ஒரு பெரிய கிரகம், நம்மளுக்கு பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம்
இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேசுகிறப்ப தான் அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாங்க, நம்ம சுக்கரதசை வந்துருச்சு, ஏன் நான் நல்லா இல்லைன்னு நிறைய ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ம். நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு சுக்கிரதசை வந்துருச்சு, நான் நல்லா இருக்க மாட்டேன், இல்லை சுக்கிரன் புத்தியில் கூட எனக்கு ஒன்றும் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆ ஆ ம் அப்போ ஏன்னா இருக்க வேண்டிய இடம்னு ஒன்று இருக்குது, பார்க்குற கிரகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
நம்ம லக்னத்துக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா, யாரு கூட சேர்ந்துருக்காரு, எந்த பிளானட்டு, கோச்சாரத்தில் அந்த சுக்கிரன் மேலே யார் பயணிக்கிறாங்க.
ம்.
இப்போ சுக்கிரன் இருக்கிற இடத்துல கேது பயணிக்குது, சுக்கிர திசையே நடக்குது.
ம்.
இப்போ பொருளாதாரத்தை லாக் பண்ண போகிறாங்க.
ம்.
ஒன்னே கால் வருஷத்துக்குள்ளே லாக் பண்ணிடுவாங்க, ஒன்றரை வருஷத்துக்குள்ளே.
ம்.
அப்போ எல்லாமே போச்சு சார் அப்படி ஒன்றும் இல்லை, சுதாரித்து இருக்க சொல்கிறோம்.
ம். கவனமாக இருந்துக்கணும்.
கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அமைதியாக இருக்க சொல்கிறோம்.
ம்.
இப்போ கரு உருவாகி குழந்தை பிறக்கிறதுக்கு பத்து மாதம் வேணும்.
ம். ம்.
ஏன் சாப்பிட்ற உணவு நாலு நாலு மணி நேரம் ஆகும் டைஜஷன். அப்போ இது வாழ்க்கை வளர்றதுக்கு காலம் எடுக்கும்.
ம்.
ஒரே பாட்டு ஃபைவ் அஞ்சு நிமிஷம் பாட்டில் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியாது.
ம்.
அது சினிமா, இது லைஃப்.
ம்.
அப்போ நிறைய பேர் வந்து ஏதாவது பிரம்மாண்டமாக போய் தன்னை மிகைப்படுத்தி காட்டணும், இந்த சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி பிரம்மாண்டமாக நான் வாழ்ந்தே காட்டணும், இல்லை நண்பர்களுக்கு முன்னாடி வாழ், எல்லா வைராகியமெல்லாம் சரி, அதெல்லாம் நம்ம தப்பு சொல்ல வேண்டாம்.
ம். ம். ம்.
எல்லா மனுஷனுக்கும் இது வேணும், ஜெயிக்கணும் முன்னேறணுங்கிறது வேணும்.
ம்.
ஆனால் நம்ம பிறப்பின் அடிப்படையில் நம்ம கர்மாவின் ரகசியம் தசாபுத்திகளாக வெளிவந்து நம்மளை எந்த காலகட்டத்தில் வாழ வைக்கும் அல்லது வீழ வைக்கும் அல்லது நடுத்தரமாக நம்மை பயணிக்க வைக்கும் என்பதை கவனமாக பார்த்து கையாண்டு நிதானமாக சென்றால் தோல்வியை நிச்சயம் நீங்கள் சந்திக்க முடியாது.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயம். ஐயா, அந்த sukra thisai ஒரு பேசிட்டு இருந்தோம், நம்ம சுக்கிர புத்தி பற்றிலாம் பேசிட்டு இருந்தோம்.
கண்டிப்பாக. ம்
sukra thisaiயில கோடீஸ்வரர் ஆனவங்களும் இருக்காங்கல்ல, அந்த ஜாதகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
எக்கச்சக்கமாக இருக்காங்க, நிறைய பார்த்துருக்குறேங்க.
ம் ம்
சுக்கிரன் வலுத்து பிரம்மாண்டமாக ஜெயிச்சவங்க ஒன்றுமே இல்லை, கேது திசையில் ஒன்றுமே.
ம் அதுதான் சொல்கிறேன். அதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பு. ஒன்றுமே இல்லாதவர் டக்குன்னு மேலே வந்து தான் சுக்கிரதசைன்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆமாம், அது லக்னப்படி நல்லா இருக்கணும்.
ம்
ஒருத்தர் வந்து மகர லக்னம், பத்தாம் இடத்துல சுக்கிரன் பலம் ஆட்சி பெற்று உட்காந்துருக்கார்.
ம் ம் திக்பலத்தில் உட்காந்துருக்காரு.
ஆமாம், நல்ல பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீடு.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட சுக்கிர திசையில் அவர் பிரம்மாண்ட உயரத்துக்கு போயிட்டார்.
ம்
அந்த லக்னப்படி யோகராக இருந்து இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும்.
ம் ம்
மகர லக்னத்துக்கு பெரிய கிஃப்டே சுக்கிர திசைக்கு என்னன்னாங்கய்யா, ஒரு திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் ஆகிறார்.
ம்
ஐந்து பத்து குடையவர் ஆகிறார்.
ம்
அப்போ இதெல்லாம் பெரிய ஒரு பலம், பெரிய பெரிய ஒரு பண பொருளாதார தன்னிறைவு அடைஞ்சவங்களையும் நான் பார்த்துருக்கேன்.
இல்லை, அதான் நம்ம வந்து திடீர்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க,
ம்
பீச்சில் வந்து பலூன் வித்துட்டு இருந்தார், இன்றைக்கி ஒரு க டயர் கம்பெனி ஓனராக இருக்கார். நம்ம ஐயா சொல்கிற கூட சொல்லுவார், டயர் கம்பெனி ஓனராக இருக்காருன்னா அவருக்கு அந்த திசை நடந்திருக்கும்.
ஆமாம், சும்மா சிம்பிளாவெல்லாம் விடாதுங்க, உயர தூக்கி உட்கார வச்சுட்டு போயிடும்.
ம் ம்
அந்த sukra thisai மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லைங்க.
ம்
யோக திசை எது வந்தாலும் கொடுக்கும். ஆனால் சுக்கிரன் அதிகமாக கொடுப்பார்.
ம் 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 ம்
ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து ஏன் அவர் அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா, அவர் காலச்சக்கரத்துக்கு ரெண்டு கூடையவர், ரெண்டாம் இடம் தான் வருமானம்.
ம் ம்
அவர் திசை வரும்போது அந்த பொருளாதாரம் அபரிவிதமாக கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் போய் உச்சம் பெறாரு, அவர் மறையிறாருனாலும் பிரயோஜனம் இல்லை, அஸ்தங்கம் ஆயிடுறாரு, பிரயோஜனம் இல்லை.
ம் நிச்சயம். ம் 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 நிச்சயமா நிச்சயமா.
இதெல்லாம் நம்ம பார்க்கணும் ஐயா. பார்த்துட்டு அதுக்கு தகுந்தது தான் முடிவெடுக்கணும்.
ம்
நம்மளே கணக்கு பண்ணிவிட்டு நம்மளே ஒரு கால்குலேட் பண்ணி எனக்கு சுக்கிரன் வந்துருச்சு அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
நான் நாலு வருஷம் சுக்கிரன் வந்துச்சுங்கய்யா, சுக்கிரனாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் போனேன், இன்றைக்கி கஷ்டப்படுறேங்கய்யா அதையும் சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
அப்போ அப்படியெல்லாம் போகக்கூடாது. அதான் நான் சொல்கிறேனே, நிறைய உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக நிறைய இருக்காங்க. தாராளமாக போய் செக் பண்ணிக்கங்க.
ம் ம்
ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். போயிட்டு சார் என் ஜாதகப்படி sukra thisai வருது என்னன்னு பாருங்கள்.
ம்
ஒருத்தர்கிட்ட திருப்தி ஆகலை, ஒருத்தர் நல்லா இருக்குது, இன்னொருத்தர் நல்லா இல்லை அப்படின்னாருன்னா ஒரு ரெண்டு நாலு பேர்த்துக்கிட்ட பாருங்கள்.
ம் ம் ம்
அதனால எல்லாம் தப்பு இல்லை. பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு உங்களுக்கே பிடிக்கும், தெரியும் இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு, அதன்படி பயணிக்கிறது யோகம்.
நிச்சயமா நிச்சயமா. அதே மாதிரி தான் sukra thisai எனக்கு நட்சத்திரத்தில் வரல, அட்லீஸ்ட் வந்துருச்சு, நான் கஷ்டப்படுறேன், இல்லை எனக்கு யோகமான காலமாக இருக்குது, ஒரு வழிபாடு சொல்லுங்கய்யா, எனக்கு செல்வம் பெறுகிறதுக்குன்னா என்ன வழிபாடு சொல்லுங்கய்யா?
அதாவது sukra thisai கஷ்டப்படுத்துது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் யாருக்காவது நீசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
நீசமாக இருக்குது, ஒரு போராட்டமாக இருக்குதுன்னா, திருவெள்ளியங்குடி, வெள்ளியங்குடி
திரு வெள்ளியங்குடி. ம்.
பெருமாள் கோயில்.
ம்.
அங்கே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் பிரார்த்தனை ஆத்மார்த்தமாக வச்சுக்கணும்.
ம்.
திருவெள்ளரை மகாலட்சுமி,
ம். ம்.
அங்கே போகிறது ரொம்ப விசேஷம்.
சூப்பர்.
திருச்சியிலிருந்து உங்களுக்கு துறையூர் போகிற ரோடு, மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் இருக்குது திருவெள்ளரை.
ம். ம்.
உத்தராயணம் தட்சிணாயனம்னு ரெண்டு வழிகளையும் காலங்களையும் ஒரு வழி அடைச்சி ஒரு வழி திறக்கிற கோயில்.
ம். ம்.
இந்த சூரியன் டைரக்ஷன் மாத்துறாரு இல்லைங்களா, உத்தராயணம் தட்சிணாயனம், அதுக்கான கோயில்.
ம். ம்.
அந்த கோயிலில் பெருமாளுக்கு வந்து பாம்பும் கருடனும் சேவகராக நிற்கிறாங்க.
ம். ம்.
பகைகள் தீர்ற இடம் திருவெள்ளரை மகாலட்சுமி அப்படின்னா அந்த மகாலட்சுமிக்கு தான் அங்கே முன் முன்னுரிமை, முக்கியத்துவம் அந்த ஆலயத்தில் எந்த பிரம்மோற்சவம் விசேஷம் நடந்தாலும். அப்போ அங்கே போய் யாராவது வெள்ளிக்கிழமை தாமரை பூ சாற்றி ஆத்மார்த்தமாக வழிபட்டுட்டு வந்தாலும் இவருக்கு வந்து sukra thisai வந்து ரொம்ப பிரமாதமாக ஓரளவுக்கு காப்பாற்றப்படுவார்.
காப்பாற்றப்படும். அதான் சொல்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாங்க,
நல்ல யோகமாக இருக்கவங்க ரொம்ப பிரமாதமாக வரலாம். இல்லை அது கஷ்டத்தை கொடுக்குதுன்னா ஓரளவு காப்பாற்றி கொண்டு வந்துடும்.
போகலாம்.
ம்.
அது போக ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மகாலட்சுமி அந்த வழிபாடு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அதோட நவகிரக ஸ்தலங்களில் கஞ்சனூர் சுக்கிரன், ஆ இவங்க இங்கே நம்ம போகலாம்.
ம். கஞ்சனூர் சுக்கிரன். ஆமாம். ம். நிச்சயமா நிச்சயம்.
போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு திருநெல்வேலி அந்த பெல்ட்டுங்க, சங்கரன்கோயில் அந்த இதில் கரிவலம் வந்த நல்லூர்,
ம். கரிவலம் வந்த நல்லூர். ஆ.
அங்கே சுக்கிரன், அங்கே சிவன் வழிபாடு பண்ணும்போது சுக்கிரதோஷம் நிவர்த்தி அடையும்.
ம். ம். சூப்பர் சூப்பருங்க. ஏன்னா
அதுவும் அது வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கான பரிகார கோயில் அந்த கோயில்.
ம். ம். நிச்சயமா.
அங்கே போய் பிரார்த்தனை பண்ணும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு,
இப்போ ஆயில் நட்சத்திரக்காக அந்த கோயிலுக்கு போனால் நல்லா வாழ்க்கை மாறும்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
கரிவலம் வந்த நல்லூர் அது வந்து அவங்களே கூகுள் பண்ணி பார்த்துட்டு போய்க்கலாம்.
ம். ஆமாம், நம்ம sukra thisai பற்றி பேசி கடைசி ஆயிலத்துக்கு ஒரு சொல்யூஷன் வந்துருச்சு.
ஒரு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம்.
ம்.
இதை விட என்னோடய அனுபவத்தில் சுக்கிரனால் யாராவது கஷ்டப்படுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காத்தால ஏழே முக்கால் மணிக்கு சோட்டானிக்கரை பகவதி கோயிலில் அப்படியே தத்ரூப தங்க அலங்காரத்தில் அம்பாள் ஜொலிப்பாங்க.
ம். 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 ம்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி அலங்காரம் ரெகுலராக இருக்குது.
ம். ம். ம்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் பார்க்கணும். அங்கே போய் நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை வச்சுட்டு வந்தாலும் பணக்கஷ்டம் தீரும், வளர்ச்சியை நோக்கி பயணிக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம என்ன பிளா பேச ஆரம்பித்தோம்னா sukra thisaiயே பார்க்காத நட்சத்திரத்தை பேச ஆரம்பித்தோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாக.
நம்ம ஹோல்சமாக பேசிட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழித்து நம்ம நேருக்கு விளக்கம் கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்க.
நன்றி ஐயா.